இப்போ எப்படி சார் இப்படியே நடந்துட்டு இருந்தா மத்திய அரசுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரதில்லை, தமிழ்நாட்டுடைய விஷயங்களுக்கு இப்படி ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டே இருந்தா எப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சி இருக்கும் சார்? மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றா ஓரளவுக்காவது சமாதானம் பண்ணுங்க சார்.
Is இப்போ நம்மை பொறுத்தவரை எங்கேயும் சண்டை போடல. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாருங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் பிரஸ்ல பேசியிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவங்க நித்தி ஆயோக் மீட்டிங் போயிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அவங்க அஞ்சு நிமிஷம் தான் பேச முடிஞ்சது, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்றாங்க. ஐயாவுக்கெல்லாம் தெரியும், மூத்த அமைச்சர். இன்னைக்கு நித்தி ஆயோக் மீட்டிங்ல எல்லா முதலமைச்சருக்கு முன்னாடி டைமர் இருக்கு. டைமரை பார்த்து தான் அவங்க பேசுறாங்க. எல்லா முதலமைச்சருக்கும் பத்து நிமிஷத்துல இருந்து டைமர் ஆரம்பிக்குது. சில முதலமைச்சர்கள் பத்து நிமிஷத்தை தாண்டுவது சகஜம்தான், உங்களுக்கு தெரியும். ஒரு அரசியல்வாதியை கொண்டே ஸ்டேஜில் பத்து நிமிஷம் பேசினா யாரும் பத்து நிமிஷம் பேச போறது கிடையாது. ஆனால் டைமர் வச்சு தான் நடக்குது. அதே நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மாண்புமிகு வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் அஞ்சு நிமிஷத்திலேயே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. மைக் ஆஃப் பண்றதுக்கு ப்ரொவிஷனே இல்லை. அங்க வந்து எல்லாருக்கும் டைமர்ல தான் அது நடக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பன்னெண்டுல என்டிசி மீட்டிங்ல இருந்து வெளியே வந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெல் என்டிசி மீட்டிங்ல வெளியே வந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி தானே இருந்துச்சு. இன்னைக்கு அதே காங்கிரஸ் பேசுறாங்கல்ல. ஆனால் இதிலே உள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லா முதலமைச்சரும் பார்க்கறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் இன்னைக்கு போகல, தமிழ்நாடு புறக்கணிச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால் சார்ந்த அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் எது உடனே நம்முடைய முதலமைச்சர் கமெண்ட் பண்றாங்க. மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா உடனே பாருங்க, முதலமைச்சருக்கு அநீதி நடந்துருச்சு, இந்தியாவில வந்து எந்தவித மரியாதையும் எதிர்கட்சிக்கு இல்லை அப்படின்னு. இதை வந்து நிதியமைச்சர் தெளிவுபடுத்தியும் கூட ஒரு பொய்யை இப்படி சொன்னா எப்படி இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள்?
இப்போ கோவைக்கு வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரியலுக்கு நிதி ஒதுக்கிக்குன்னு சொல்கிறீங்க. அதே சமயம் இங்கே இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு எந்த நிதியும் வரலங்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு அதான் ஐயா அவங்க ரெண்டு மூணு விஷயத்த சொன்னாங்கன்னா, ஒன்று குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான திட்டத்தை ஐயா சொன்னாங்க. இந்த இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் வந்து இன்னைக்கு இஎல்ஐயா மாறி இருக்கு, எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவா. இன்னைக்கு வந்து ஒரு தனியார் துறையில கோயம்புத்தூர்ல உதாரணத்துக்கு ஒரு நிறுவனம் ஒரு நண்பரை ஹையர் பண்றாங்கன்னா ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு கொடுக்கும். நல்லா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. தனியார் துறையில் அதான் எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ்னு சொன்னாங்க. அதுக்கு அப்பர் லிமிட் வச்சிருக்காங்க. மா பதினஞ்சாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல அவங்க சம்பளம் இருக்கக்கூடாது. ஒரு நபரை ஃபார்மல் செக்டர்ல ஒருத்தர் ஹையர் பண்றாங்கன்னா மத்திய அரசு ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பாங்க. அப்பர் லிமிட் ஆஃப்கோர்ஸ் இருக்கு. இது முதன் முதலாக இந்திய அரசியல் வரலாற்றுல தனியார் துறை ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குனீங்கன்னா மத்திய அரசு தனியார் துறைக்கு பணம் கொடுக்குறாங்க. அதான் இஎல்ஐன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது கண்டிப்பா கோயம்புத்தூர் போன்ற ஒரு நகரத்துல நம்ம நிறைய வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கின்றோம். எனக்கு அவங்களுக்கு தெரியும், நம்ம ஒருத்தர் எடுத்தா பதினோரு மாசம் சம்பளம் கொடுத்தா போதும், பன்னெண்டாவது மாசம் மத்திய அரசு கொடுக்குறாங்க. இது ஒரு சாதனை தானுங்க. இன்னைக்கு தொழில் பயிற்சி கூடங்கள், இப்ப ஐயா சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்களை அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்டர்ன்ஷிப், இன்டர்ன்ஷிப்புக்கு பணம் முதல் மாசம் ஆறாயிரம், எல்லா மாசத்துக்கும் ஐயாயிரம் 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 கொடுக்குறாங்க. கோயம்புத்தூர்ல எத்தனை இளைஞர்கள் அடுத்த கட்ட தொழில் பயிற்சி கிடைக்க போகுது?
அதை தாண்டி முத்ரா கடன் திட்டம் sir, Tamil Nadu we are number one in Mudra sir. Coimbatore is number one Mudra, Tamil Nadu is number one in India. Mudra கடன் திட்டம் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம். கோயம்புத்தூருக்கு எவ்வளவு பெனிஃபிட் பாருங்க. நேரடியா நேரடியா முத்ரா திட்டத்தில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பெண்கள், குறிப்பாக அந்த கொங்கு பகுதியில் பெண்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனம் அதிகமாக பயன்படுறாங்க. ஸ்ட்ரைட்டாகவே ten lakh to twenty lakh அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ கூட ஐயா வந்து பார்த்தாங்க, கொடிசியா நிறுவனம் வந்து பார்த்தாங்க ஐயாவை, ஃபவுண்டரி மேன் அசோசியேஷன் வந்து பார்த்தாங்க. இப்பொழுதும் அவங்க பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. ஐயா அதற்கு தீர்வு கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை சிறு குறு எம்எஸ்எம்இக்கான பட்ஜெட் இது. அது முத்ரா கடன் திட்டத்திலிருந்து எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ்லேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அப்பர் கேப் லிமிட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாநிலமோ எந்த ஒரு நிறுவனமோ எந்த ஒரு துறையோ எந்த ஒரு பகுதியோ எங்கேயும் புறக்கணிக்கப்படவில்லை. இதற்கு வந்து திமுக இன்னைக்கு இதே மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் எல்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு பிஜேபி காரங்களோ நாளைக்கு இன்னொரு கட்சிக்காரங்களோ நீங்க விருதுநகர் பேரே சொல்ல பட்ஜெட்ல நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோன்னு பண்ணா எப்படி, நீங்க தேனி பேரே சொல்லி இருபத்தேழு மாவட்டத்தில் நாளை காலையில எல்லா தமிழக மக்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணா எப்படிங்க? இப்போ எப்படி மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் ஒரு ஆட்சியை நடத்த முடியும்? ஆனால் அது முட்டாள்தனம் நாங்கள் சொல்றோம். ஒரு பேரை சொல்லவில்லை என்றால் அந்த மாநிலம் அந்த ஊரை புறக்கணிச்சிட்டாங்க, அது முட்டாள்தனமான வாதம். அதே வாதத்தை அவங்க மத்திய அரசின் மீது வைக்கும் பொழுது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற கருத்து தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறாங்க.